அன்பிற்கினிய நண்பர்களே, வணக்கம். உலகில் அதிசயத்தக்க மனிதர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் வியந்து போகும்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில அதிசய மனிதர்கள் தென்படுகிறார்கள். அப்படித்தான் ஒருவரை கண்டுகொண்டேன். நான் பணியாற்றிய துறையைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அறிமுகம் இல்லை, அவர் பற்றிய தகவலும் தெரியாது. ஆனால் திடீரென அறிந்தது அவர் ஒரு எம்காம் எம்பிஏ, இந்த துறையில் பல பதவிகளில் ஜொலித்திருக்கிறார் என்பது. சாதாரணமாகவே இத்தகைய கல்வித் தகுதி உள்ளவர்கள் ஓய்வுக்கு பின்னர் தாம் பணியாற்றிய துறை தொடர்பான நிறுவனங்களில் பணி நீட்டிப்பு செய்வார்கள். வருமானத்தை பெருக்கிக் கொள்ள என்ன முடியுமோ அதை செய்து கொண்டிருப்பார்கள், அல்லது உல்லாசமாக பொழுதை போ போக்குவார்கள். ஆனால் இவர் அப்படியெல்லாம் செய்யாமல் ஓய்வுக்கு பின்னர் தேர்ந்தெடுத்த விருப்பமான பணி என்பது என்னை அதிசயிக்க வைத்தது, மிகவும் வித்தியாசமானது. அதனால்தான் இந்த பதிவையே நான் மேற்கொண்டேன். அந்த செய்தியை கேட்டவுடன் வியப்பின் எல்லைக்கே போய்விட்டேன். அப்படி என்னதான் செய்தார் இவர்? இந்த படங்களை பாருங்கள், நீங்களே புரிந்து கொள்வீர்கள். அப்புறம்தான் தெரிந்து கொண்டேன், அவர் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், டி வெள்ளதுரை என்பவர். அவருடைய மூச்சிலும் பேச்சிலும் உயிரிலும் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற உணர்வு ஒலித்து கொண்டே இருந்திருக்கிறது. எத்தனை பதவிகள் வந்தாலும் உழவு பணிதான் உலகுக்கு உணவு தரும் பணி, தனக்கு விருப்பப்பட்ட பணி என்பது மட்டுமல்ல, யார் பின்னும் கைகட்டி செல்லாமல் தனக்குத்தானே முதலாளியாகவும் தன்னை சார்ந்தோருக்கும் மற்றவர்களுக்கும் வேலை மட்டுமல்ல வயிறார உணவையும் அளிக்கும் அற்புத பணி என்றும் கண்டு கொண்டிருக்கிறார். இந்த உலகில் மற்றவருக்கு உணவு அளிக்கும் பணி என்பது எவ்வளவு உயர்ந்த பணி. அதுவும் வருமானம் ஈட்டிக்கொண்டே அது மற்றவருக்கு செய்யும் தொண்டு சேவை என செயல்படும் வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும். இவருடைய விவசாய ஆர்வம் கண்டு மலைத்து போனேன். இதை பார்த்ததும் இனிமேல் ஒருவேளை இவர் வழக்கமான அலுவலக ரீதியான தொடர்புகளிலிருந்து தனிமைப்படுத்திக் கொள்ள விரும்புகிறாரோ என்ற ஒரு எண்ணம் கூட எனக்கு வந்தது. அதாவது விவசாய நிலங்களிலே இவருடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வார் போல் இருக்கிறது என்று நினைத்து கொண்டேன். ஆனால் அதை முற்றிலும் முறியடிக்கும் வண்ணம் ஒரு அழைப்பிதழை பார்த்தேன். அந்த அழைப்பிதழில் ஒரு பெரிய கல்வி நிறுவனம் அவரை சிறப்பு விருந்தினராக தங்களது நாற்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளுமாறு அழைத்து கௌரவப்படுத்தி கொண்டிருக்கிறது.
எவ்வளவு அடக்கமாக அந்த பெருமை அவருக்கு வந்து சேர்ந்திருக்கிறது பாருங்கள். அந்த அழைப்பிதழை பாருங்களேன் நீங்களே. அரசு துறையில், அதுவும் கருவூலத்துறையில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு இத்தகைய அபூர்வமான கௌரவங்கள் கிடைப்பது மிகவும் ஆச்சரியமான உண்மை. அவர் உண்மையிலேயே சிறந்த கல்வியாளர், பண்பாளர், ஒப்புரவு மிக்கவர், முற்போ முற்போக்கு சிந்தனை உள்ளவர் என்ற பல காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இது தனி மனித துதி அல்ல, உலகத்துக்கு வழிகாட்டியாக வாழ்பவர்களில் அவரும் ஒருவர் என்பதைத்தான் இங்கே கூற விரும்புகிறேன். இத்தகைய அற்புதமான மனிதர்கள் வாழ்வதால் தான் இந்த உலகம் தன்னுடைய அச்சில் இருந்து பிறழாமல் சுற்றி கொண்டிருக்கிறது. வான் மழை பொழிந்து பருவ காலங்கள் சீராகி உயிரினங்களை வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் உணர்கிறேன். முடிவாக இந்த புறநானூற்று பாடல் அவர் போன்ற ஊருக்கு உழைப்பவர்களை சரியாக அடையாளம் காட்டும் என்று நம்புகிறேன். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிதென தமியரும் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சிப் புகழினின் உயிரும் கொடுக்குவர் பழியனின் உலகுடன் பெரினும் கொல்லலர் அயர்விலர் அன்னமாட்சிய அணையராகி தமக்கென முயலா நோன்று ஆண் பிறர்க்கென முயலும் முயலுனர் உண்மையானே. தமக்கென வாழாது பிறர்க்கென வாழும் பெரியோர் உளராதலால் இந்த உலகம் உளது. அவர் இன்றேல் உலகம் மாயும். சாவா மருந்தாகிய இந்திரர் அமிர்தம் கிடைப்பதாயினும் அதனை தனித்து உண்ணார், யாரையும் வெறுக்க மாட்டார், பிறர் அஞ்சுவதை அஞ்சி அதனை அகற்ற செயல்படுவார். வாழ்வை புகழாக்கும் பொருட்டு தம் உயிரையும் ஈவர். பழியால் உலகத்தையே ஆளும் உயர்வு வந்தால் கூட வேண்டாம் என்று விடுவார். மனக்கவலையும் கொள்ள மாட்டார். பிறர் நலம் பேணும் பெருந்தகையாளர். அவரால் இவ்வுலகம் உளதாகின்றது என்பது இந்த புறநானூற்று பாடலின் விளக்கம். இவரது வாழ்க்கை மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக அமையும் என்ற பெருநோக்கில்தான் இந்த பதிவை செய்கிறேன். இத்தகைய பெருந்தகையாளர்கள் நம் அன்றாட வாழ்வில் எங்கு கண்டுபிடித்தாலும் அவர்களை பற்றி எழுதுவோம். அவர்களை புகழ்ந்து பாட மட்டுமல்ல, அவரால் மற்றவர்களும் உந்தப்படுவார்கள் என்ற உயரிய நோக்கில்தான் இது நம் கடமை, இது ஒரு நன்றி உணர்ச்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.